ஓம் ஸ்ரீ மகா கணபதியே நமக. நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள். நாம் இப்போ செப்டம்பர் மாதத்தினுடைய பலாபலனை பார்க்க போகிறோம். ஸோ செப்டம்பர் மாதத்தினுடைய பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மாதத்தில் நிறைய விசேஷ நாட்கள்லாம் வருது. முதல்ல அதில் என்ன அப்படிங்கிறத முதல்ல நம்ம பார்த்துருவோம். செப்டம்பர் மாதம் 2ஆம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு விசேஷமான நாள் அமாவாசையானது வருது. செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு சாமவேதத்தினுடைய உபாகர்மா ஆவணி அவிட்டம் அப்படிங்கிறது சாமவேதக்காராளுக்கு. 7ஆம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு எல்லா விதமான விக்கிரங்களை எல்லாம் போக்கக்கூடிய விநாயகர் சதுர்த்தியானது அன்னைக்கு வர்றது. 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஓணம் பண்டிகை. 17ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு புரட்டாசி மாசமானது ஆரம்பிக்கிறது. அன்னைக்கு தான் பௌர்ணமி விரதையும் சேர்ந்து வர்றது. ஏன்னா புரட்டாசி மாதம் ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள், பெருமாளுக்கு ரொம்ப உகந்தமான மாசம்னு நம்ம சொல்லுவோம். 18ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு முன்னோர்களெல்லாம் நம்ம ஆராதிக்கக்கூடிய மகாலய பட்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய விசேஷமான நாள் ஆரம்பிக்கிறது 15 நாளைக்கு. அதில் 21ஆம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு மகா பரணியும், 24ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மகா வியதிபாதமும், 25ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு மத்தியாஷ்டமி அப்படிங்கிறதும், 26ஆம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு அவிதவா நவமியும், 30ஆம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு பிரதோஷமும் வருது. இப்பேற்பட்ட விசேஷமான நாட்கள் எல்லாம் இந்த செப்டம்பர் மாசத்துல வர்றது. இந்த மாசத்தினுடைய கிரக சஞ்சாரங்கள், டிரான்சிட் ஆஃப் the planets என்னங்கிறத பார்ப்போம். ரிஷபராசியில குருவும், மிதுன ராசியில செவ்வாயும், சிம்ம ராசியில சூரியனும் புதனும், கன்னியா ராசியில கேதுவும் சுக்கிரனும், கும்பராசியில சனியும், மீன ராசியில ராகுவும் இருக்காங்க. ஸோ இதுல செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதி கன்னியா ராசிக்கு சூரியனுடைய பிரவேசமும், செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதி துலா ராசிக்கு சுக்கிரனுடைய பிரவேசமும், செப்டம்பர் மாதம் 23ஆம் தேதி புதன் கன்னியா ராசியினுடைய பிரவேசமும் இந்த மாசத்துல வரப்போறது. ஸோ இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது என்னென்ன நடக்க போறது, பொதுவாக எப்படி இருக்கு அப்படிங்கிறத நாம பார்ப்போம். துளாராசி நேயர்களுக்கு வருவோம். சித்திரை 3, 4, சுவாதி, விசாகம் 1, 2, 3ஆம் பாதம். ஸோ இந்த துளாராசிக்கெல்லாம் பார்த்தோம்னாக்கா இந்த மாசத்துல ஓரளவுக்கு இந்த சூரியனுடைய மாற்றம் வந்த பிறகு சில நன்மைகளை பொதுவாக இந்த ராசிக்காரா வந்து எதிர்பார்க்கலாம்.
ஏன்னா 8ல் குரு இருக்கிறதுனால சின்ன சின்ன இடைஞ்சல்கள் கொடுப்பாரு ஒழிய முடிவுகள் எல்லாமே நல்ல முடிவாக அவர் வந்து கொடுப்பார். ஏன்னா பூர்வ புண்ணியம்னு சொல்லக்கூடிய 5ஆம் இடத்துல சனி ஆட்சி பலம் பெற்று இருக்கிறதுனாலையும் 9ஆம் இடத்துல செவ்வாயும் அனுகூலமாக இருக்கிறதுனால என்னதான் 8ல் இருக்கக்கூடிய குருவினால சில இடையூறுகள் இடைப்பட்ட காலத்துல ஏற்பட்டாலும் அதெல்லாம் நிவர்த்தி பண்ணிக்கூடிய இந்த பெரிய கிரகங்கள் இருக்கிறதுனால இந்த மாசத்துல மிச்ச கிரகங்கள் எல்லாமே பெரிய மாற்றங்கள் இல்லை. ஸோ அதை பார்க்கும்போது ஓரளவுக்கு இதுக்கு முன்னாடி இருந்ததை விட இந்த மாசத்துல பல நன்மைகளையும் நல்ல ஒரு பணப்புழக்கத்தையும் நம்ம எதிர்பார்க்கலாம். சரி, இப்போ பிஸ்னஸ் பண்றவாளுக்கு முதல்ல வருவோம். சொந்தமாக தொழில் பண்றவாளுக்கெல்லாம் இந்த மாசத்துல சூரியனுடைய பலம் முழுக்க நல்லா இருக்கிறதுனாலையும் சனியும் அனுகூலமாக இருக்கிறதுனால எதிர்பாராத நல்ல தன வரவுகள் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த மாசத்துல புதுசா தொழில் தொடங்கணும், அது பார்ட்னர்ஷிப்பாக இருக்கட்டும், ப்ரொப்பரேட்டர் எதுவாக இருந்தாலும் நல்ல ஆர்டர்ஸ் வரக்கூடிய வாய்ப்புகள். ஆர்டர் மட்டும் பெருசில்லை, அதனுடைய இந்த ப்ராம்ப்ட் பேமெண்ட் சொல்ல பற்றில வித்தின் the due date, அப்போ தான் அந்த ப்ராஃபிட்டுங்கிறது நம்மளுடைய கைக்கு வந்து கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு ப்ராஃபிட்லாம் கைக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் சொந்த தொழிலை பண்றவாளுக்கு கிடைக்கும். எஸ்பெஷலி ராசி அதிபதியான சுக்கிரன் துலா ராசிக்கு செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதியிலிருந்து பிரவேசம் பண்ண போறதுனால நல்ல ஒரு வெரி குட் பாசிட்டிவ் சேஞ்சுன்னு சொல்ல பத்தில அப்படி நல்ல மாற்றத்தை அந்த சுக்கிர பகவான் இந்த ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். சரி, இப்போ கவர்மெண்ட் செக்டார் பிரைவேட்ல வேலை செய்கிறவா எம்ப்ளாயிஸ் அப்படின்னு நம்ம எடுத்தோம்னாக்க சூரியனுடைய பலம் கம்மியாகவும் சனியனுடைய பார்வையும் இருக்கிறதுனால வேலை செய்கிறவர்களுக்கு இந்த மாசத்துல பார்த்தோம்னாக்கா அவ வேலை செய்யக்கூடிய இடத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள், சில மனஸ்தாபங்கள்லாம் ஏற்படக்கூடிய சூழ்நிலையானது நமக்கு வந்து காமிக்கிறது. அது 23ஆம் தேதிக்கு பிறகு அதை நல்ல அனுகூலமான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுப்பார். ஸோ அதுவரையும் எம்ப்ளாயிஸ் எதுவாக இருந்தாலும் தன்னுடைய மேலதிகாரிகிட்ட பேசும்போதும் ஒருத்தரோட ஒரு ஆர்குமெண்ட் எதுவும் பண்ணாமல் இருக்கக்கூடிய நிதானமாக ரொம்ப யோஜனை பண்ணி அதுக்கப்புறம் ஈடுபட்டால் நல்லது. எந்த ஒரு பேப்பரில் கையெழுத்து போகிறதாக இருந்தால் கூட ஒரு முறைக்கு பல முறை படிச்சுட்டு எந்த வேர்டிங்ஸை சொல்ல பத்தில அதெல்லாம் கரெக்டாக இருக்கா, பிழைகள் இல்லாமல் இருக்கா அப்படின்னு பல முறை செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஒரு அக்ரிமெண்ட்ல சைன் போட்டால் சில பிரச்சனைகள் இல்லாமல் இவர்களெல்லாம் அனுகூலமாக ஒரு ஆதரவாக நடக்கக்கூடிய சூழ்நிலையானது கிடைக்கும். சரி, இந்த மாசத்துல ட்ரேடிங் லைன்ல இருக்கிறவாளுக்கெல்லாம் நாம பார்த்தோம்னாக்க சுக்கிரனுடைய பலம் வந்த பிறகு ட்ரேடிங்ல நல்ல ஒரு லாபமானது கிடைக்கும். அதே மாதிரி கலைத்துறையில் உள்ளவா, ஸ்போர்ட்ஸ் பர்சனாலிட்டிஸ் அதில் உள்ளவாளுக்கும் இந்த செப்டம்பர் 18க்கு பிறகு அவளுக்கு உண்டான ஒரு ரெக்கக்னிஷன் அந்த துறையில கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த சுக்கிர பகவான் அவர்களை வந்து கொடுப்பார். அதனால் அதில் ஈடுபடவாழ்லாமே நல்ல விதமாக முயற்சிகள் எடுக்கலாம். அதில் ப்ரைஸ் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள், அவார்டு வாங்கிறது, அதெல்லாமே கிடைக்கக்கூடிய சூழ்நிலையும் கிடைக்கும். இப்போ மேலே படிக்கிற வாழ்க்கைன்னு எடுத்தோம்னாக்கா ராசியினுடைய 5ஆம் இடத்துல சனி பகவானும் நல்ல விதமாக சஞ்சாரம் பண்ணுறதுனால படிப்பில் நல்ல விதமான நாட்டமானது இருக்கும். ஆனால் 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் சின்ன சின்ன இடையூறு, என்னதான் இவருடைய சிந்தனைகள் அனுகூலமாக ப்ராப்பராக இருந்தா கூட சின்ன தடைகளை அந்த 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குருவும் 6ல் இருக்கக்கூடிய ராகுவும் சின்ன சின்ன இடைஞ்சல்களை கொடுப்பார். அதனால பெற்றோர்கள்லாம் தன்னுடைய குழந்தைகள் நல்லா படிக்கிறாளா அப்படின்னு அப்சர்வ் பண்றது பெருசு இல்லை, அதை வந்து கரெக்டாக எழுதி பார்க்கறது, யார்கிட்டாவது ஒப்பிக்கிறது, அந்த மாதிரிலாம் பண்ணாக்க சின்ன சின்ன பிழைகள் இல்லாமல் ஓரளவுக்கு சே அட்லீஸ்ட் எபோவ் 80% நம்ம சொல்கிறோம் பத்தில, அந்த ஒரு 80% மதிப்பெண் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் ஆனது உண்டு. இப்போ 5ஆம் இடத்துல சனி இருக்கு. சில பேர்லாம் இப்போ காலேஜ் என்ட்ரன்ஸ் முடிச்சிருப்பா, +2 முடிச்சு நமக்கு நல்ல ஒரு காலேஜில் இடம் கிடைக்கணுமே, நாம் எதிர்பார்க்கக்கூடிய குரூப் கிடைக்குமா அப்படின்னு பல குழந்தைகள்லாம் நினைப்பா. ஸோ 2 கூடிய செவ்வாய் 9ஆம் இடத்துலையும் 5ஆம் இடத்துல சனியும் 11 கூடிய சூரியனுடைய பலம் அனுகூலமாக இருக்கிறதுனால இவ எதிர்பார்க்கக்கூடிய காலேஜில் நல்ல ஒரு அட்மிஷன் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அந்த மாதிரி சில பேர் முடிச்சிருப்பா, மேலே ட்ரை பண்ணிருப்பா, வெயிட் லிஸ்ட் அப்படின்னு சொல்லுவா, வெயிட் பண்ணுங்கம்மா. அந்த மாதிரி வெயிட் லிஸ்ட் உள்ளவாள்லாம் கூட இந்த மாசத்துல அவர்கள் எதிர்பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், எதிர்பார்க்கக்கூடிய ஊர்களுக்கெல்லாம் சென்று மேலே படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளையும் கொடுப்பார். 9ஆம் இடத்துல செவ்வாயினுடைய சஞ்சாரமும் அதே மாதிரி 9, 12 கூடிய புதனுடைய சஞ்சாரமும் அனுகூலமாக இருக்கிறதுனால பல பேர் இப்போ மேலே படிக்கணும்னு நினைக்கிற பத்தில ஒரு சில பேர் எல்லாம் முடிச்சிருப்பா, விசாக்கு வெயிட் பண்ணிருப்பா. சில பேர் எல்லாருக்கும் ப்ராஜெக்ட் இல்லை சார் வெயிட் பண்ணுங்கோம்பா. அந்த மாதிரி உள்ளவா எல்லாருக்குமே இந்த மாசத்துல நல்ல ஒரு ப்ராஜெக்ட் கிடைச்சி வெளிநாட்டுக்கு போகக்கூடிய ஒரு வாய்ப்புகள், யாராருக்கெல்லாம் தடைப்பட்டு நின்று போன மேலே படிக்கிறதுக்கு ஃபாரின் சான்சஸ் சொல்ல பத்தில அதெல்லாமே படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இந்த 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாயானது கொடுப்பார். இப்போ நம்ம குடும்பத்துக்குன்னு வந்தோம்னாக்கா 2, 7 கூடிய செவ்வாய் 9ஆம் இடத்துல சஞ்சாரமும் சுக்கிரன் துலா ராசிக்கு வந்த பிறகு குடும்பத்துல நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுப்பார். பட் இந்த 12ல இருக்கக்கூடிய சூரியன் சின்ன சின்ன ஒரு இடையூறுகள் அப்பப்ப கொடுப்பார். இடையூறுகளை கொடுத்தாலும் அந்த சூரியனுக்கு குருவனுடைய பார்வை அனுகூலமாக இருக்கிறதுனால என்னதான் பெரிய வாக்குவாதங்கள் வந்தா கூட முடிவுல எல்லாமே இந்த காம்ப்ரமைஸ் அப்படின்னு சொல்லலாம் பார்த்தல, அப்படி காம்ப்ரமைஸ் பண்ணி போகக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை இந்த குரு பகவான் இந்த ராசிக்காரர்களுக்கு கொடுப்பார். அதே மாதிரி கல்யாணத்தினுடைய முயற்சிகள் விவாகத்துல சில பேருக்கெல்லாம் ஏற்பட்டு சில நேரத்துல நின்று போயிருக்கலாம். அப்பெல்லாம் நின்று போன திருமணங்கள் எல்லாமே இந்த மாசத்துல சுக்கிரனுடைய மாற்றம் வந்த பிறகு அதெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் வந்து கொடுப்பார். ஸோ பொருளாதாரத்தை நம்ம எடுத்தோம்னாக்கா இதுக்கு முன்னாடி இருந்ததை விட இந்த மாசத்துல ஓரளவுக்கு நல்ல ஒரு பொருளாதாரத்தினுடைய இன்க்ரீஸ் நம்ம சொல்ல பத்தல, அந்த மாதிரி எதிர்பாராத தன வரவுகள், அந்த வரவை இந்த 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் நிச்சயமாக வந்து கொடுப்பார். சரி, இப்போ ஸ்பெகுலேஷன் நம்ம எடுத்தோம்னாக்கா இந்த மாசத்துல 8ஆம் இடத்துல குருவும் 12ல கேதுவும் இருக்கிறதுனால ஓரளவுக்கு ஒரு ஸ்பெகுலேட்டிவ் ப்ராஃபிட் ஆனது கிடைக்கும். அதுவும் சுக்கிரன் துளாராசினுடைய பிரவேசத்துக்கு பிறகு ஷார்ட் டேர்ம்ல ஈடுபட்டா அதுல நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளானது கிடைக்கும். இப்போ வீடு கட்டுவோம், வாங்கிறதுக்கு வண்டி, அதெல்லாம் நம்ம பார்த்தோம்னாக்கா இந்த மாதம் முழுக்க வீடு வாங்கிறதுக்கு கட்டுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதில் எந்த விதமான இடையூறுகள் இல்லாமல் நிச்சயமாக நல்ல விதமாக வீடு கட்டக்கூடிய ஒரு வாய்ப்புகள் வந்து கொடுப்பார். இப்போ ரியல் எஸ்டேட்டில் உள்ள வாடகை நம்ம பார்த்தோம்னாக்கா பூமி காரகனும் சரி, நாளுக்குடைய சனியினுடைய சஞ்சாரமும் இந்த மாதம் முழுக்க அனுகூலத்தில் சஞ்சரிக்கிறதுனால நல்ல புது ப்ராஜெக்ட் வர்றது பெருசு சில பேர் போட்டிருப்பா, அதில் ஆட்கள் வராமல் இருப்பா. அதெல்லாம் பார்த்தோன்னா நல்ல என்கொயரி வர்றது பெருசு இல்லை, அந்த enquiry should be generated as an income சொல்கிற பத்தில அந்த மாதிரி ஜெனரேஷன் ஆஃப் இன்கம் வரக்கூடிய வாய்ப்புகள்லாம் சொந்த தொழில் இருக்கிறவாளுக்கும் சரி, ரியல் எஸ்டேட் தொழில் பண்ணுறவாளுக்கும் இந்த மாசத்துல வந்து கிடைக்கும். சரி, உடல் ஆரோக்கியம்னு நம்ம எடுத்தோம்னாக்கா 12ல சுக்கிரனோட கேத்துவனுடைய சம்பந்தமானது இருக்கக்கூடிய காலம் வரை உடல் நிலையில கவனமானது தேவை. ஏதாவது ஒரு உடல் உபாதைகள், காலில் பாதத்துல ஒரு வலிகள் அந்த மாதிரி ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை வந்து இந்த மாசத்துல வந்து கொடுப்பார். அதுவும் 17ஆம் தேதி வரை. அதனால 17ஆம் தேதி வரை பிரதிதினமும் முடிஞ்சால் துர்க்கையை வந்து தரிசனம் பண்ணினாக்க அந்த உடல் ஆரோக்கியத்துல ஓரளவுக்கு நல்ல முன்னேற்றத்தை இந்த ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். இந்த செப்டம்பர் மாசத்துல வரக்கூடிய பொதுவான ஒரு பலாபலன்களை ஒரு நல்லது கெடுதல் ரெண்டையுமே நாம பார்த்தோம். ஸோ நம்மளுடைய ஹியூமன் நேச்சர் நல்லது வரும்போது நமக்கு சந்தோஷத்தையும், ஒரு கெடுதல்னு வரும்போது நமக்கு ஒரு பயத்தையும் கொடுக்கும். This human nature. So அதை பற்றி யாருமே கவலைப்பட வேண்டாம். ஸோ நீங்களெல்லாம் என்ன பண்ணலாம், உங்களுடைய ஜாதகத்தை எடுத்துன்னு போய் அதை வந்து இந்த பிஸ்னஸ் பண்ணுவாங்க, அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இந்த மாசத்துல இந்த நமக்கு அனுகூலமாக இருக்கா, ஒரு காரியத்தை நம்ம ஆரம்பிக்கலாமா, இதெல்லாம் நமக்கு நல்லபடியாக நடக்குமா அப்படிங்கிறத ஒரு வாட்டி நீங்கள் காமிச்சிட்டு ஒரு முடிவெடுத்தோன்னா அந்த முடிவு எல்லாமே இவாளுக்கெல்லாம் ஆரோக்கியமாக கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் நிச்சயமாக ஆண்டவன் வந்து கொடுப்பார். அதே மாதிரி இந்த மாசத்துல என்ன விசேஷம் கேட்டான்னாக்கா எல்லாருமே இந்த பெரியவாளை நினைக்கக்கூடிய மகாலய பட்சம் அப்படிங்கிற அந்த 15 நாள் வர்றது. ஸோ யாரெல்லாம் இந்த பெரியவாளுக்கு திதி கொடுக்கறதுன்னு சொல்லுவா. மிச்ச நேரத்தில் சில சமயத்தில் பேர் கொடுத்துருக்கலாம், ஏதோ ஒரு காரணத்தினால விட்டு போயிருக்கலாம். அந்த மாதிரி விட்டு போனதாக இருந்தாலும் நடக்க முடியாமல் இருந்திருந்தா கூட அதை எல்லாத்தையுமே இந்த 15 நாள் மகாலய பட்சம்னு சொல்ற பத்தில அந்த காலகட்டத்தில் பண்ணினால் அந்த பிதற்களுடைய எப்பேர் சில பேர் சொல்லுவா பிதற்கள் சாபம் இருக்கு அப்படிம்பா. அந்த மாதிரி பிதற்கள் சாபங்கள் எல்லாமே விலகி அந்த மூதாதனுடைய ஆசீர்வாதமானது அந்த குடும்பத்துக்கு நிச்சயமாக கிடைக்கும். அப்பேற்பட்ட மகாலயபட்சம் வருது. அதனால எல்லாருமே அந்த முன்னோர்களுக்கு பண்ண வேண்டிய அந்த முன்னோர் கடன்னு சொல்லுவா பார்த்தா, அதுவும் ஒரு கடன்னு தான் சொல்லுவா. அதை நிச்சயமா பண்ணினா நல்ல ஆரோக்கியத்தையும் கொடுப்பார். அதை விட இன்னொன்று என்னன்னு பார்த்தோம்னாக்கா, எல்லா விதமான கஷ்டத்தையும் நிவர்த்தி பண்ணணும்னு பார்த்தல, அதுக்கு தான் விநாயகர். அப்பேற்பட்ட ஒரு விநாயகர் சதுர்த்தியும் இந்த மாசத்தினுடைய ஆரம்பத்தில் வர்றதுனால விநாயகனுடைய வழிபாடை முடிச்சுண்டு அடுத்தது பெரியவானுடைய ஆசீர்வாதத்தையும் இவ எடுத்துனாக்கா எந்த விதமான கஷ்டங்கள் வரலாம், வராமல் போகாது. அந்த கஷ்டத்திலிருந்து மீண்டு வரக்கூடிய சக்தியை அந்த கிரகங்கள் இவர்கள் மூலியமாக எல்லாருக்கும் கிடைக்கும். ஸோ இதை நீங்கள் எல்லாரும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அதை வந்து ஷேர் பண்ணி அதையும் லைக் பண்ணி உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அவர்கிட்ட நீங்கள் எடுத்து சொல்லணும். நம்ம சொல்லும் பத்தில யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம் அப்படின்னு சொல்லுவா. அந்த மாதிரி நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு இன்பம் எல்லாருக்குமே கிடைக்கணும் அப்படின்னா நமக்கு ஒரு ஆத்ம திருப்தியானது கிடைக்கும். அதனால நீங்கள் எல்லாமே இந்த சேனல்ல பார்த்து எல்லார்கிட்டையும் எடுத்து சொல்லி எல்லா விதமான நன்மைகளையும் அடையறதுக்கு நான் நித்தியமாக வணங்கக்கூடிய என்னுடைய ஸ்ரீ பாலகுருநாதன்கிட்ட நான் வேண்டிக்கிறேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து.